இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வில் ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கினான். முந்தின வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, யாபேஸை அவன் தாய் துக்கத்தோடே பெற்றாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இந்த யாபேஸ் ஆண்டவராகிய தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாக காணப்பட்டான் என்று பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ உன்னுடைய சூழ்நிலையை குறித்து மிகுந்த துக்கத்தோடு கூட காணப்படலாம். ஒருவேளை மிகுந்த வேதனையோடு கூட நீ காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தராகிய ஆண்டவரை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உன் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றி போட்டு உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை பெரிதாக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்ப்போம். அவரே உங்களை ஆசீர்வதிக்கிறவர். அவருடைய கரம் உங்கள் மீது நன்மைக்கு ஏதுவாய் அமர்கின்ற பொழுது அவர் உன்னை மேன்மைப்படுத்துகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிக்கிறார் என்று தேவ வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். எனவே நீங்கள் துக்கத்தோடு கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கவலையோடு கூட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், ஆண்டவரே என்னுடைய பிசினஸ் எல்லையை இன்னும் பெரிதாக்கும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு உமது கரம் என்னோடு கூட இருக்கட்டும் என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு அப்படியே உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் எல்லாரை காட்டிலும் கனம் பெற்றவர்களாய் காணப்படுவீர்கள். ஆண்டவர் அமிதமாய் உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.